வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
போர் குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டுள்ள இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய தொடர்பில் அவுஸ்திரேலிய செனட்டர் அந்நாட்டு சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த ஆண் குழந்தையின் தலையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் அறிக்கையிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது. காரைநகர் கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட 4 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருவேறு இடங்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களில் 4 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தர்கள் பலர் பதவிகளை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை இதுவரை 14 பேர் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரிமியா தீபகற்பத்தில் உள்ள துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த ரஷ்ய நீர்மூழ்கி கப்பலை தாக்கி அழித்துள்ளதாக உக்ரைன் இராணுவம் தெரிவித்துள்ளது. அமைப்பு வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து ஏவுகணை தாக்குதலை நடாத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். போர்க்குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள இலங்கையின் முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய தொடர்பில் அவுஸ்திரேலிய செனட்டர் அந்நாட்டு சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
போர் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய தொடர்பில் அவுஸ்திரேலிய செனட்டர் டேவிட் ஷூபிரிட்ஜ் அந்நாட்டு சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளார். நம்ப தகுந்த ஆதாரங்களின் அடிப்படையில் போர் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய கடந்த 2019ஆம் ஆண்டு அவுஸ்திரேலியாவுக்கு வருகை தந்தபோது அவருக்கு எதிராக ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இனப்படுகொலை தொடர்பில் வழக்கு தொடர்வதற்கு சட்டமா அதிபரின் அனுமதி அவசியம் என்ற தேவைப்பாட்டை நீக்கும் சட்டமூலம் தொடர்பில் கடந்த வாரம் இடம்பெற்ற பொது அபிப்பிராயம் கோரலில் கருத்து வெளியிடுகையிலேயே அவுஸ்திரேலியாவின் Greens New South Wales senator David Shoebridge மேற்கண்டவாறு கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கையில் கடந்த 2009ஆம் ஆண்டு போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட காலப்பகுதியில் அழிவு இடம்பெற்ற அநேக பகுதிகளில் பணியில் இருந்தவரும் மிக மோசமான போர் குற்றவாளியாக பலரால் கருதப்படுபவருமான இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய கடந்த 2019ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு வருகை தந்தபோது அவருக்கு எதிரான போர்க்குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆஸ்திரேலிய பெடரல் காவல்துறை விசாரணை மேற்கொள்வதற்கு தவறியது ஏன் என அவர் இதன்போது வினவியுள்ளார். அக்கால பகுதியில் ஜெகத் ஜெயசூரிய மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பான விவரங்களை சில அமைப்புகள் ஆஸ்திரேலிய பெடரல் காவல்துறையினருக்கு வழங்கியிருந்ததாகவும், இருப்பினும் அப்போது நிலவிய சில நிர்வாக சிக்கல்கள் காரணமாக இதுகுறித்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பெடரல் காவல்துறையில் எவருக்கும் அறிவுறுத்தப்படவில்லை எனவும் சூபிரிட்ஜ் சுட்டிக்காட்டியுள்ளார். இப்பின்னணி குறித்து நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா என சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சார்பில் முன்னிலையாகியிருந்த அதிகாரி கிறிஸ்டோபர் மலோனிடம் செனட்டர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு பதிலளித்துள்ள கிறிஸ்டோபர் மலோன், இவ்வாறான தனிநபர்கள் சார்ந்த மிக குறிப்பான விடயங்கள் தொடர்பில் தனக்கு பரிச்சயம் இல்லை எனவும், இருப்பினும் இது குறித்து அவதானம் செலுத்த தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த ஆண் குழந்தை தலையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் அறிக்கையிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த ஆண் குழந்தையின் தலையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் அறிக்கையிடப்பட்டுள்ளது. சசிரூபன் நிகாஸ் என்ற பிறந்து 45 நாளான குழந்தையொன்று நேற்று அளவெட்டி பகுதியில் உயிரிழந்த நிலையில் குழந்தைக்கு தாய் பாலூட்டிய சில மணி நேரங்களுக்கு பின்னர் குழந்தை மயக்கமுற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டு குழந்தை அளவெட்டி பிரதேச மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளது. அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையில் அனுமதித்த போது குழந்தை உயிரிழந்துள்ளதாக மருத்துவர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குழந்தையின் சடலம் தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையில் வைக்கப்பட்ட நிலையில் மரண விசாரணையை வலிகாமம் கிழக்கு பிரதேச திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். குழந்தையின் உடலில் காயங்கள் மற்றும் தழும்புகள் காணப்படுவதன் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் இன்று உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குழந்தையின் கை கால் முறிக்கப்பட்டிருந்த நிலையில் தலையில் தாக்கப்பட்டு குழந்தை கொலை செய்யப்பட்டுள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் அறிக்கையிடப்பட்டுள்ளது. குறித்த குழந்தையின் தந்தை தங்கு வேலைகளுக்கு சென்று வந்த நிலையில் தாயுடனேயே குறித்த குழந்தை வளர்ந்துள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குழந்தை உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக குழந்தையின் தாய் தெல்லிப்பளை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினரால் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் மேலும் அறிய முடிகிறது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு நிபந்தனைகளுடன் ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அறிவித்துள்ளது. கொழும்பு கொம்பனி தெருவில் அமைந்துள்ள முஸ்லிம் காங்கிரசின் பிரதான காரியாலயத்தில் கட்சியின் அதிஉயர் பேரவை இன்று கூடியது. இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் இதன்போது தெரிவிக்கையில், சஜித் பிரேமதாசவுக்கு நிபந்தனைகளுடன் ஆதரவளிக்க முஸ்லிம் காங்கிரசின் அதிஉயர் பேரவை தீர்மானித்துள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
காரைநகர் கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட 4 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் காரைநகரை அண்மித்த கடற்பகுதியில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட 4 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கடற்தொழிலாளர்கள் நேற்று ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது படகொன்று கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்களும் படகும் மயிலிட்டி கடற்தொழில் பரிசோதகரிடம் விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளனர்.
இருவேறு இடங்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 4 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
மொனராகலை, நாமலோய மற்றும் இங்கினியாகல பிரதேசங்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களிலேயே இவ்வாறு 4 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் இருவர் காவல்துறையினர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை நாமலோய பிரதேசத்தில் காவல்துறையைச் சேர்ந்த ஒருவர் சக காவல்துறையைச் சேர்ந்தவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி தானும் துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இங்கினியாகல நெல்லியத்த பிரதேசத்தில் வீடொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். கொல்லப்பட்டவர்கள் 54 வயதுடைய பெண்ணும் அவரது 17 வயதான மகளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக ரோஹித அபேகுணவர்த்தன அறிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் ரோஷித அபேகுணவர்த்தன அறிவித்துள்ளார். களுத்துறையில் இன்று காலை இடம்பெற்ற விசேட மக்கள் சந்திப்பின் போதே அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதன்போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக்கும் வேலை திட்டத்திற்கு தாம் தயாராகிக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் களுத்துறை மாவட்ட மக்கள் அரசியல் அதிகாரம் மற்றும் அனைத்து மாநகர பிரதேச சபை உறுப்பினர்களின் பலமான வேண்டுகோளுக்கு அமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக ரோஷித அபேகுணவர்த்தனவின் ஊடக பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக அவர் உழைக்க தீர்மானித்துள்ளதாகவும் அவரது ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தர்கள் பலர் பதவிகளை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தர்கள் பலர் பதவிகளை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் கட்சியின் முக்கியஸ்தர்களே இவ்வாறு பதவி இழந்துள்ளனர். அந்த பதவிகளுக்கு வேறு நபர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் கம்பஹா மாவட்ட மொட்டு கட்சி தலைமை பதவியிலிருந்து அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க நீக்கப்பட்டு அந்த பதவி ராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுரத்தவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தின் மொட்டு கட்சி தலைமை பதவியிலிருந்து SM Chandrasena நீக்கப்பட்டு அந்த பதவி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மாத்தறை மாவட்ட தலைமை பதவியிலிருந்து அமைச்சர் காஞ்சன நீக்கப்பட்டு மாவட்டத்தின் பதில் தலைவராக நிபுண ரணவக்க நியமிக்கப்பட்டுள்ளார். காலி மாவட்டத்தின் மொட்டு கட்சி தலைமை பதவியிலிருந்து அமைச்சர் ரமேஷ் பத்திரன நீக்கப்பட்டு அந்த பதவி ராஜாங்க அமைச்சர் மொஹான் பிரியதர்சன சில்வாவிற்கு வழங்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த காரணத்தினால் இவ்வாறு குறித்த அமைச்சர்கள் பதவிகளை இழந்துள்ளனர். அதேவேளை மேலும் பல மாவட்டங்களில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான முக்கியஸ்தர்கள் நீக்கப்பட்டு கட்சியின் வேறு உறுப்பினர்கள் அந்த பதவிகளில் அமர்த்தப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை இதுவரை 14 பேர் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மும்முனை போட்டி கடுமையாக இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் வேட்பாளர்களின் எண்ணிக்கை நாளாந்தம் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசநாயக்க ஆகியோருக்கிடையில் கடும் போட்டி நிலவும் என தென்னிலங்கை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் நேற்று முன்னாள் ஜனாதிபதி தேர்தலில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கை 14ஆக அதிகரித்துள்ளது. கே. ஆனந்த குலரத்ன புதிய சிகல உரிமைய சார்பில் சனத் மனமேந்திர, ஜனசேத பெரமுன சார்பில் பத்திரமுல்லை சீலரத்ன தேரர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அக்மீமன தயாரத்ன தேரர் ஆகியோர் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். கரிமியா தீபகற்பத்தில் உள்ள துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த ரஷ்ய நீர்மூழ்கி கப்பலை தாக்கி அழித்துள்ளதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது.
ஆக்கிரமிக்கப்பட்ட தமது கிரிமியா தீபகற்பத்தில் உள்ள துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த ரஷ்ய நீர்மூழ்கி கப்பலை தாக்கி அழித்ததாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை செவஸ்டோபோல் துறைமுகத்தில் கப்பல் தரித்து நின்ற வேளை ஏவுகணை தாக்குதலில் மூழ்கடிக்கப்பட்டது என உக்ரைனின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கலிபர் ஏவுகணைகளை ஏவக்கூடிய ரஷ்யாவின் கருங்கடல் கடற்படையால் இயக்கப்படும் 4 நீர்மூழ்கி கப்பல்களில் இதுவும் ஒன்று என்று தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த தாக்குதல் தொடர்பாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் கருத்து எதனையும் தெரிவிக்கவில்லை. அத்துடன் 2014இல் ரஷ்யா சட்டவிரோதமாக இணைத்த கிரிமியா தீபகற்பத்தை பாதுகாக்கும் 4 S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் இந்த தாக்குதலில் அழித்ததாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரோஸ்டேவ் அண்ட் டான் என்ற இந்த நீர்மூழ்கி கப்பலின் அழிவு கருங்கடலின் உக்ரைனிய பிராந்திய கடற்பரப்பில் ரஷ்ய கடற்படைக்கு பாதுகாப்பான இடம் இல்லை என்பதை மீண்டும் நிரூபிக்கிறது என்று கீவில் உள்ள படை அதிகாரிகள் சனிக்கிழமை வெளியிட்ட ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளனர்.
ஹிஸ்புல்லா அமைப்பு வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
லெபனானில் இயங்கி வரும் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பு வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து ஏவுகணை தாக்குதலை நடாத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அண்மையில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஒருவர் உயிரிழந்ததன் அடிப்படையில் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கப் போவதாக ஹிஸ்புல்லா அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் ஏவுகணை தாக்குதலை இடைமறித்து அயர்ன்டோம் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று இஸ்ரேல் கூறுகிறது. இந்த தாக்குதலினால் உயிர் சேதம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் மத்திய கிழக்கில் போர் மோதல்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதால் அமெரிக்கா, பிரிட்டன், ஜோர்டான், கனடா உள்ளிட்ட நாடுகள் லெபனானில் உள்ள தங்களது நாட்டு மக்களை உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என அறிவித்துள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.